வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி Prabu Talkies subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் அழுத்துனீங்கன்னா, சேவ் பண்ணிட்டீங்கன்னா உடனுக்குடன் Prabu Talkiesல இருக்க வீடியோவை உங்களால் பார்க்க முடியும். மறந்துடாதீங்க, Prabu Talkiesல subscribe பண்ணுங்கள்.
நினைத்ததை யார் முடிப்பவன் சொல், அவரிடம் நான் படித்தவன் தான். வாசல் தேடி வந்ததொரு வசந்த காலம்தான்.
காலை பதினோரு மணி.
பெண்டு கழுதுது. ஐயோ பிக்பாஸ் முடியல. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. ஐயோ பிக்பாஸ் ஒன்றும் பண்ண முடியல, என்னால எதுவுமே செய்ய முடியல. பெண்டெல்லாம் கழண்டுது, என்ன செய்யறதுனே தெரியல பிக்பாஸ். ஐயோ அது நான் இல்ல, கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு என்ன அப்படி நினைச்சிடாதீங்க. நான் வேற, அவரு வேற, நான் ரீலு. ஓகே பிக்பாஸ் முடியலடா சாமி. பிக்பாஸ் இந்த மாதிரி வேலை எதுவும் கொடுக்காதீங்க இனிமே, போதும், மன்னிச்சுக்கிடுங்க.
மதியம் பனிரெண்டு மணி.
போது பாரு, மூஞ்சியும் மாறுகட்டியும். துஷ்ணனை கண்டா தூர விலகி விலகிடணும். அந்த காக்ரோச்சும் மூஞ்சியும் பாரு மொகர கட்டியும்.
மதியம் மூன்று மணி. Prabhu,
Yes Bigg Boss.
உங்கள் கையில் இருக்க ஃபைலில் இருக்க டாஸ்கை படிங்க.
Okay Bigg Boss.
ஓகே, இது உங்களுக்கான அடுத்த லக்ஸுரி பட்ஜெட்டின் டாஸ்க். நீங்கள் பிக் பாஸ் வீட்டில் ஆடை அலங்கார போட்டி போட்டியில் பங்கேற்க போறீர்கள். ஓகே, ஒரு ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஏதாவது திரைப்படத்தில் வரும் கேரக்டரை போல் ஆடை அலங்காரம் செய்து கொண்டு அந்த கேரக்டராகவே வாழ வேண்டும். எந்த கேரக்டரில் நடிக்க வேண்டும் என்பது நீங்கள் கிச்சனுக்கு சென்றவுடன் ஆடையுடன் கேரக்டர் நேம் மற்றும் இதர விவரங்கள் எல்லாம் அதிலேயே கொடுக்கப்படும்.
உங்களுக்கு புரிஞ்சுதா?
ஓகே பிக் பாஸ், புரிஞ்சுது.
பண்ணிடுவீங்களா?
ட்ரை பண்ற பிக் பாஸ்.
மாலை ஐந்து மணி.
முத்தழகே, மாமா சௌக்கியமா? டீயா போடுறா. முத்தழகே, இங்க பாரு, நீதான் என் மனசுக்குள்ள ஒரு முழுசா வந்துட்ட. இதுவே எங்க ஆத்தா சொன்னா அப்பா சொன்னா ஏதாவது திருக வேலை பண்ண கொண்டே போடுவேன், நீ கொண்டே போடுவேன். என் வேடிக்கை பார்க்குற வேலை கண்ணீங்களா நீங்களும் தான்
My name is Nagaraja Cholan M A, son of Rajendra Cholan, grandson of Rajaraja Cholan, Thanjavur.
மாலை ஆறு money.
அமாவாசை கால் படுது.
முட்டுதுங்களா? அத்தனை இடம் இருக்குதுல, கொஞ்சம் தள்ளி நிக்கலாம்ல. மேல வந்து ஏறுனா. நாகராஜ சோழன் எம்ஏ, சோழர் பரம்பரையில் ஒரு எம்எல்ஏ. என்னமோ நம்ம பசங்க எல்லாம் சாராயம் காய்ச்சினான்னு புடிச்சு உள்ள வச்சிட்டியாமா?
சாராயம் காய்ச்சறது சட்ட விரோதம் சார்.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியுமில்ல. ஆனா சட்டவிரோதமா காய்ச்சினா தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும்.
நீங்க பண்ணிக்கங்க.
டிரான்ஸ்பர் தான், அசலூருக்கு இல்ல மேல. அது நம்ம பசங்க எல்லாம் கோவக்கார பசங்கப்பா, மறந்தா அப்படி கொலை பண்ணாலும் பண்ணி போட்டுருவானுங்க. பாலிடிக்ஸ் பின்றியாடமான பேசாம நீ அரசியலுக்கு வந்துட்டேன்னு வச்சுக்க, நம்ம கட்சிக்கு நான் தான் தலைவர், நீ பொதுச் செயலாளர். ஒருத்தனுக்கு போஸ்டே கொடுக்க கூடாது. எவனா சேர்த்து கேள்வி கேட்டான்னு வச்சுக்க, கட்டம் கட்டி புஸ் மன்னிப்பு கடி எழுதி கொடுத்தாச்சுன்னா புஸ். நம்ம நாட்டு அரசியலே இவ்வளவுதான் உஸ்.
மாலை ஆறு முப்பது மணி.
சொல்லுவீங்க. தேவையில்லாம தேவையில்லாம Trigger பண்ணிட்டு இருக்கு. யாரு? காக்ரோச் தான். சும்மா நான் போயிட்டு இருக்கேன், வழியில வந்துட்டு டென்ஷன் ஆயிடுச்சு, விளக்கமா தூக்கி அடிக்க போயிட்டேன் நான். தேவையில்லாம என்ன Trigger பண்ணிட்டு இருக்காங்க.
டென்ஷன் ஆகல, எதுக்கு இப்படி Trigger பண்ணோம்?
படத்துல பொண்ணுங்களை கூட தொடாம நடிப்பாரு அந்த டிஆர் நினைச்சியாடா? அதே படத்துல தொட்டு உதட்ட கடிச்சு இழுக்கிற எஸ்டிஆர் எஸ்டிஆர்.
பாசமுள்ள பெரியவர்களே, தாய்மார்களே, அக்காமாரே, அண்ணன்மாரே, தம்பிமாரே, உங்க எல்லாருக்கும் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இரவு எட்டு மணி.
வயசான அம்மா, வயசுக்கு வந்த தங்கச்சி, காலு கை வழங்காத அப்பா, இவங்க எல்லாருக்கும் கஞ்சி ஊத்துற பெரிய பாரத்தை நான் என் தலையில சுமந்துட்டு இருக்கேன். கஷ்டத்தை கொடுத்த ஆண்டவன் எனக்கு கண்ணை கொடுக்கல. இருந்தாலும் நான் உங்ககிட்ட வேண்டிக்கிட்டு என் மனசுல இட்டு கட்டி வச்சிருக்க மெட்ட இப்ப நான் உங்களுக்கு பாட போறேன். பாட்டை கேட்டுட்டு உங்களால நான் உதவி செய்யணும்னு நான் தலைவணங்கி கேட்டுக்கிறேன். உதவின்னு சொன்னதுக்காக அஞ்சு பைசா பத்து பைசா போட்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்காதீங்க. நூறு ஐநூறு ஏன் ஒரு லட்சம் கொடுத்தா கூட வேணான்னு சொல்ற அளவுக்கு நான் திமிர் பிடிச்சவன் இல்ல. பாட்டு ஆரம்பிக்கிறேன். ஆஹ் பாட்டுல ஏதாவது குத்தம் குறை இருந்தா மன்னிச்சுக்கங்க.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டினிலே. இந்த காசியை தேடி யாரு வருவார்? தெய்வத்தை தேடி பக்தர்கள் கூட்டம் ஆலயம் செல்லுதடி. ஒரு பாட்டினில் வாழும் பித்தனை தேடி தெய்வ.
இரவு ஒன்பது மணி. இரவு பத்து மணி.
ஆறு நாள் ஆச்சு, பார்க்கவே இல்லை. சரியா சாப்பிட கூட இல்லை. வெளியே வந்த உடனே கண்டிப்பா அந்த பார்க்காத அந்த பீஸா, கேஎஃப்சி சிக்கன் எல்லாத்தையும் கண்டிப்பா சாப்பிடுவேன். கண்டிப்பா எல்லா நாளும் எல்லா கடையிலையுமே போய் சாப்பிடுவேன். என்னோட குடும்பத்துக்கு சொல்லியிருக்கு பிக் பாஸ், கண்டிப்பா நான் எல்லா கடையிலையும் போய் சாப்பிடுவேன். சரியா சாப்பிடவே இல்லை.
இரவு பதினோரு மணி. பிக்பாஸ் வீட்டில் அனைத்து பிரச்சனைகளையும் சமாளித்து அடுத்த நாளை எதிர்நோக்கி பயணம் செல்லப் போகின்றனர் ஹவுஸ்மேட்ஸ்.
இவர்களுக்கு இன்னும் என்னென்ன அதிர்ச்சிகள் காத்து கொண்டிருக்கின்றன என்பதை நாளை பார்ப்போம். Stay tuned Bigg Boss.